ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ட்ரிக் வீடியோ வந்து பார்க்க போகிறோம். என்ன பேஸ் பண்ணி அப்படின்னா ஸ்கொயர்ஸ் பேஸ் பண்ணி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்கொயர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 100க்கு அதிகமாக இந்த சைடு பக்கத்தில் இருந்தாலோ இல்லை 100க்கு கம்மியாக பக்கத்தில் இருந்தாலோ நம்ம வந்து எந்த மாதிரி வந்துட்டு கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து 98 எடுத்துக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா 102 எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டுக்கும் வந்து ஸ்கொயர் வந்து எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு வந்துட்டு சொல்லி தர போகிறேன். ஓகேவா? இப்போது 98 இருக்கா? இதில் 100லேருந்து எத்தனை கம்மியாக இருக்குது? 2 வந்து கம்மியாக இருக்குது. கரெக்டாக? 2 வந்து கம்மியாக இருக்குது. ஸோ இந்த 98 கூட இந்த 2ஐ மைனஸ் பண்ணுங்கள். பண்ணுனா எவ்வளோ வரும்? 96. பேலன்ஸ் இது இருக்கிற 2ஐ ஸ்கொயர் பண்ணிடுங்க. 2 ஸ்கொயர் 4 வரும். ஆனால் நம்ம வெறும் 4 போடக்கூடாது, 0 4ன்னு சொல்லி போட்டுக்கணும். இப்போ 98 ஸ்கொயரோட ஆன்சர் என்ன அப்படின்னா 9604. இதுதான் வந்து ஆன்சர். டக்குன்னு சிம்பிளாக ஒரு ஸ்டெப்லேயே வந்து கண்டுபிடிச்சலாம். இப்போ 102ன்னு இருக்கா? இது வந்து அப்படியே எழுதிக்கோங்க. இங்கே இருக்க நம்பரை அப்படியே எழுதிட்டு இது 100 கூட எவ்வளோ அதிகமாக இருக்குது? 2 அதிகமாக இருக்குது. ஸோ 2 வந்து இங்கே எழுதிக்கணும். எழுதிட்டு இங்கே என்ன பண்ணோம்? மைனஸ் இருந்தனால இந்த நம்பர் கூட மைனஸ் பண்ணோம் இல்லையா? ஸோ இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்போ இந்த நம்பர் கூட ப்ளஸ் பண்ணிக்கோங்க. அப்போ 104. ரெண்டாவது என்ன பண்ணும்? இதை ஸ்கொயர் பண்ணும். அப்போ 2 ஸ்கொயர் எவ்வளோ? 4. வெறும் 4 போடக்கூடாது, 0 4 அப்படின்னு சொல்லி போடணும். இப்போ 102 ஸ்கொயரோட ஆன்சர் என்ன அப்படின்னா 10404. இதுதான் வந்து ஆன்சர். இன்னொன்று பார்ப்போமா? இப்போது 96 ஸ்கொயர் இது வந்து எப்படி கண்டுபிடிப்போம்? 96 வந்து 100ல் 4. அப்போ 96 4. ஸோ இதில் வந்து 4ஐ மைனஸ் பண்ணோம். 96 கூட 4ஐ மைனஸ் பண்ணோன்னா 92. நெக்ஸ்ட் 4 ஸ்கொயர் 16. ஸோ இதில் வந்து 2 டிஜிட் வந்துருச்சு. இல்லை ஒரே டிஜிட் வந்தனால 0 போட்டோம். இதில் 2 டிஜிட் வந்திருக்கனால ஸோ இதை அப்படியே வந்து எழுதிக்கலாம். இந்த 96 ஸ்கொயரோட ஆன்சர் என்ன அப்படின்னா 9216. அதான் வந்து ஆன்சர். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்ல? இங்கே ஒன்று பார்ப்போமா? இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 103 எடுத்துக்கலாம். 103 ஸ்கொயர். ஸோ என்ன பண்ணோம்? 103 போட்டுக்கணும், ப்ளஸ் 3 போட்டுக்கிறோம். 103 கூட இந்த 3 ஆட் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ வரும்? 106 வரும். 3 ஸ்கொயர் 9. ஸோ இதுக்கான ஆன்சர் 10609. இதான் வந்து ஆன்சர். அவ்வளோதான். ஈஸியாக இந்த மாதிரி பெரிய நம்பர் கூட டக்குன்னு வந்து ஸ்கொயர்ஸ் வந்து கண்டுபிடிச்சிடலாம். Thank you.